நான் சுவாமியோட இருக்கும்போது ஒருத்தர் வந்தார். சுவாமி அவரை பார்த்து கேட்குறாரு, நீங்கள் கடைசியாக இந்த பிச்சைக்காரரை எப்போ பார்த்தீங்கன்னு கேட்குறாரு. சாமி போன வருஷம் வந்தேன் சாமி அப்படின்னு சொல்கிறார் அவர். எதுக்காக வந்தீங்கன்னு கேட்குறாரு. என் பிள்ளைக்கு உடம்பு முடியல சாமி, அதனால் உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வந்தேன் சாமின்னு சாமி அவர் சொல்கிறாரு. அதுக்கு இன்னொரு காரணமும் அவரே கற்பிச்சுக்கிறாரு. என் குலதெய்வத்துக்கு வந்து என் பிள்ளைக்கு வந்து முடி இறக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன், அதை நான் செய்யலை சாமி, அதனால தான் அவனுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் போதும்னு எனக்கு ஒரு சந்தேகம் சாமி அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு இந்த பிச்சைக்காரன் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறாரு. குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டியது என்ன பிரார்த்தனை இருந்ததுன்னா முதல்ல அதை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொன்னீங்க சாமி, அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்களான்னு கேட்குறாரு. இல்லை சாமி, இன்னும் செய்யலை சாமி, அதுக்கு நேரமே கிடைக்கல சாமி, முதல்ல அதை செஞ்சுட்டு வாங்க அப்படிங்கிறாரு. சரி சாமி, அதை செஞ்சிடலாம் சாமி, இப்போ ஒரு சின்ன பிரச்சனை சாமி அப்படிங்கிறாரு. முதல்ல குலதெய்வத்துக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டதை செஞ்சுட்டு அப்புறம் வாங்க அப்படிங்கிறாரு. சாமி, என்னுடைய குலதெய்வம் இருக்கிறது வந்து திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகனுக்கு போய் செலுத்த வேண்டியதை வந்து நான் வந்து எங்கள் அண்ணாமலையார் கோயிலில் வந்து முருகன் சன்னதியில் செலுத்திட்டுமா அப்படின்னு கேட்குறாரு அவர். அதுக்கு அவர் சொல்கிறாரு, சாமி சொல்கிறாரு, இல்லை எங்கள் அப்பாவை ஏமாத்தலாம்னு நினைக்கிறீங்களா? வேண்டிக்கிட்டது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு செய்வாரா இவர்? இங்கே அண்ணாமலையார் கோயிலில் முருகன் சன்னதியில் செய்வாராம். அப்பாவை இப்படிலாம் ஏமாற்றக்கூடாது தம்பி, எங்கே வேண்டிக்கிட்டோமோ அங்கே தான் செய்யணும், போய் முதல்ல அங்கே செஞ்சுட்டு வாங்க. இவர் வேண்டிக்கு வாரான், அப்புறம் மாற்றிக்கு வாரான், அப்பாவுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்னு அவ்வளோ கடுமையாக கோவப்பட்டார். யாருக்கெல்லாம் குலதெய்வம் மேலே நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த குலதெய்வம் மேலே நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்தினார் சுவாமி. யாருக்கு தன்னுடைய குலதெய்வத்தை பற்றி சாமிகிட்ட எதுவுமே பேசலையோ அன்னைக்கு குரு பக்தியை பற்றி சுவாமி உபதேசம் பண்ணார். யாரெல்லாம் தன்னுடைய குலதெய்வம் தான் வசத்தின்னு நினச்சி சாமிகிட்ட தன் குலதெய்வத்தை பற்றி ரொம்ப வியாக்கியானமாக பண்ணி அந்த குலதெய்வத்துக்கு தான் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, தான் என்னெல்லாம் செய்யணும், எப்படிலாம் அதுக்கு வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணணும்னு கேட்டாங்கன்னா எல்லாம் நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பி வைப்பார். குலதெய்வத்தை நம்புறவங்களை வந்து அந்த நம்பிக்கையிலேருந்து கண்டிப்பாக சாமி வந்து அதை குற்றமே சொல்ல மாட்டார். ஆனால் குலதெய்வமே இதை பற்றியே பேசாமல் வெறும் குரு அருளை தேடி வந்தவங்ககிட்ட குருவை பற்றி மட்டும், குரு உபதேசங்களை பற்றி மட்டுமே சுவாமி பேசுவார். குலதெய்வம் மேலே நம்பிக்கை உள்ளவங்களுக்கு குலதெய்வம் மேலே நம்பிக்கையை அதிகப்படுத்துவார். மற்றபடி குலதெய்வத்தை வந்து சாமி ஒரு சப்ஜெக்டாக எடுத்து எல்லாருக்கும் பொதுவான கருத்தாக சாமி ஒரு நாளும் சொன்னதில்லை.